என்ன பண்ணிருக்க?
கம்பெனி மெக்கானிக் அரேஞ்ச் பண்ண முடியல சார்.
நாங்க சீக்கிரம் கிளம்பி ஆகணும். வேற ஒரு காராவது அரேஞ்ச் பண்ணி அனுப்பி வை, சரியா?
Okay sir, okay.
அண்ணா, மணி 7 தாண்டிருச்சுல. இந்நேரம் எனக்கு வேலை அம்பேலா இருக்கும். இதோ மாமா தான் ஃபோன் பண்றாரு. அட்டன் பண்ணோன்னு வச்சுக்கோங்க, கழுவி கழுவி ஊத்துவாரு. பாக்குறீங்களா?
எருமை எருமை, உன்னையெல்லாம் அக்கா பையன் ரெக்கமெண்ட் பண்ணேன் பாரு. உனக்கெல்லாம் வேலை வாங்கி கொடுக்க நினைச்சேன் பாரு, என் மூஞ்சில கரிய பூசிட்டியாடா. அப்படியே ஊரை பார்த்து ஓடிரு. ஊருக்கு போனா பண்ணி மேய்க்க கூட லாய்க்கலடா நீ.
உன் வேலைக்கு போய் வருவோம் மாமா, வரமாட்டேன் மாமா.
நீ எல்லாம் எங்க உருப்பட போற?
மாமா ஒரு ஆத்ம திருப்திக்காக.
மாமா பாவம்டா, போகட்டும் விடு.
சும்மாண்ணா போடா பிரஸ் மண்டையா.
இவனுக்கெல்லாம் பட்டாதான் புத்தி வரும்.
இதெல்லாம் நமக்கு புதுசானே, பழகிருச்சுண்ணே. சரிண்ணே, இப்போ சொல்லுண்ணே, இதுக்கு மேலேயும் நான் இங்கே இருக்கணும்.
மெக்கானிக் வர்றதுக்கு ஒரு 15-20 நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் ஒரு டைம் பாஸ் வேணும் இல்லையா?
ஷோ,
இது யாரு உசுரு?
ஃப்ரெண்டுண்ணே.
ஃப்ரெண்டுன்னா காதலி தானே? ரொமான்ஸ் வேறயா? வா வா வா, மெக்கானிக் வர்றதுக்குள்ள சொல்லு பார்க்கலாம்.
அவ பேரு பிரியா. எங்க அம்மாவும் அவங்க அம்மாவும் கிளாஸ்மேட்ஸ். ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுங்கிறனால அடிக்கடி மீட் பண்ணுவோம். முதல்லாம் அவ அழகு என் கண்ணுக்கு தெரியலையா, இல்லை நான் ரசனையே இல்லாதவனா இருந்தனான்னு தெரியல. நான் அவளை கண்டுக்கவே இல்லை. ஒரு நாள் நானும் என் ஃப்ரெண்டும் அவள் வீட்டுக்கு போயிருந்தோம். பூவே பூக்காத ரோஜா தோட்டத்தில் திடீர்னு விதவிதமாக ரோஜா பூத்திருந்தா எப்படி மனசுக்குள்ள ஒரு கவிதை உணர்வு வருமோ அப்படி இருந்துச்சு. ஆனால் அவ என்னை கண்டுக்கவே இல்லை. அவ கண்ணு என்னை பார்க்காதான்னு மனசு படபடத்துட்டு இருந்துச்சு. அவ என்னை பார்க்கணும், என்கிட்ட பேசணும்னு என் மனசு ஏங்கிக்கிட்டு இருந்துச்சு. அந்த ஏக்கத்தோட ஒரு நாள்.
திடீர்னு கேட்டா எனக்கு வராதுப்பா, இதெல்லாம் பெரிய மேட்டர், நீயே சொல்லிடு.
நான் சொல்லட்டுமா சார்? ஒரு ஸ்வீட் ஸ்டாலே அதான சார் கவிதை.
1 கிலோ 1. ஓ போடு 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 போடு.
ஒரு ஸ்வீட் ஸ்டாலே பணியாரம் சாப்பிடுகிறதே.
அண்ணா, இப்பதானே ஞாபகம் வருது, ஸ்கூல்ல கணக்குங்கிற தலைப்புல ஒரு கவிதை எழுத கேட்டிருக்காங்கண்ணா.
ஆச்சரியப்படி
எனக்கும் அதுதான் ரொம்ப பெருமையா இருக்கு.
ப்ளீஸ் நான் எழுதித்தானா?
கணக்கு தலைப்புல எவன்டா கவிதை எழுதுவான்?
உங்களுக்கு?
அதுவும் இன்னைக்கு சண்டே வேற.
ப்ளீஸ்ண்ணா எழுதி கொடுண்ணா, ப்ளீஸ்.
எத்தனை கவிதைடா எழுதி தருது? போ போ, பேப்பர் எடுத்துன்னு வா, கிளம்பு.
உடனே எடுத்துட்டு வரேன்.
அதை நினைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. எப்போதும் போல நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பு இப்படியே நல்லா இருக்கணும், புரியுதா?
ஆமா பின்ன.
பொண்ணா பிறந்தாலே கல்யாணத்துக்கு அப்புறம் புருஷன் அவங்க குடும்பம்னு மாறிடணும்.
நம்ம ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஷிப்லாம் அவ்வளவுதான்.
ஆனா நாம தான் அடிக்கடி மீட் பண்றோம்ல, அதுக்கு நம்ம கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும்.
ஆ
வெளியில எங்கேயுமே அனுப்பாத பிரியாவோட அப்பா எங்களை இங்க அனுப்புறாருன்னா பாத்துக்க.
ம்
ஏன்?
அது மட்டும் இல்ல, நம்ம ரெண்டு பேருக்கு ராசி மேஷம் நட்சத்திரமும் ஒண்ணு இல்ல. அதனாலதான் நம்ம நட்பு இவ்வளவு காலமா நீடிக்குது.
ஐயோ, அப்படி சொல்லாத, டென்ஷன் ஆயிடுவா.
இதுகளுக்கெல்லாம் என்ன தெரியும்? எங்க கோயிந்து இதுக்கு மேல பேசுவான்.
ம், என்னாச்சு?
நேத்து என்ன நடந்தது தெரியுமா?